இந்த உடலும் மனதும் இல்லறத்தை வாழ்ந்து சலித்து விட்டது ஆகையினால் இதற்கு பிறகு இந்த உடம்பையும் மனதையும் இறைவனிடத்தில் நாம் கலக்க வைத்தால் அது நமக்கு முக்தியை தரும் அதாவது உயிர் வந்து ஆகாயத்தை நோக்கி போகிறது உடல் வந்து பூமியை நோக்கி போகிறது அதனால தான் இறந்த பிறகு நம்ம மேலோகம் போகிறோம்னு சொல்கிறோம் உடலை என்ன பண்ணுறோம் பூமியில் புதைக்கிறோம் இந்த இறை அறத்தை அவன் அதிகமாக பெறணும்னா நிறைய பாத யாத்திரைகள் செய்யணும் ஏன்னா பாதத்தை குறிப்பவர் அதே போல வந்து யாத்திரைகளை குறிப்பவர் வந்து சனி சொல்லப்படுது யாரெல்லாம் வயது முதிர்ந்த பிறகு ஆலயங்கள் பாத யாத்திரைகள் புண்ணிய யாத்திரைகள் புண்ணிய தீர்த்தங்களில் நீராடுதல் இதெல்லாம் செய்கிறார்களோ அவர்களுடைய உயிரை அது மேலும் மேலும் சுத்தப்படுத்தி உடலிலிருந்து தூய்மையாக பிரித்து இறைவனுடைய திருப்பாதத்திற்குள்ளே கொண்டு போய் சேர்க்கும் அப்போ அந்த ஆன்மா வந்து அந்த உடம்புல இருக்கக்கூடிய உயிர் வந்து புண்ணியப்படுது அந்த உடம்பு வந்து பாவம் செய்தது அழியுது அதற்கு பின்பு அவர்கள் நல்ல முக்தியை பெறுவார்கள் திருவண்ணாமலையில கிரிவலம்னு ஒண்ணு நடக்கிறோம் இல்லையா இந்த கிரிவலம் நடக்கிறதுன்றதே வந்து நமக்கு முக்தி கொடுக்கறதுக்கு தான் கிரிவலம் நடக்கிறதே முக்தின்னா ஆனால் அதுக்கு முன்னாடியே அதுக்கு ஒரு வார்த்தை சொல்லியிருக்காங்க திருவண்ணாமலையை நினைத்தாலே முக்தி இதனால் நாமும் முக்தி அடையணும் நம் குழந்தைகளையும் முக்தி அடைய வைக்கக்கூடிய பேர குழந்தைகளையும் கொடுக்கணும் இவ்வளவு விஷயத்தையும் ஒரு இடை வழிபாடும் இறைவனுக்கு செய்யக்கூடிய பாத யாத்திரைகளையும் ஒரு மனிதனுக்கு கொடுத்தே தீரும் முக்தி தரக்கூடிய சிறப்பான திருத்தலங்களில் திருவண்ணாமலை என்பது மிக சிறப்பானது உலா அன்பு நேர்களுக்கு இனிய வணக்கம் முக்தியை தேடி நீ எத்திக்கும் செல்ல வேண்டாம் அப்பப்பா முருகன் இருக்கும் இடமே முக்தி தலம் அப்பா அப்படின்னு ஸ்லோகங்கள்ல சொல்லப்படுது இல்லையா அந்த முக்திய பலரும் தேடி ஓடி பாக்குறாங்க ஆனா எல்லாருக்கும் அது கிடைக்குதா கிடைக்கிறது எளிதில் நம் வர வேண்டும் என்றால் நம்ம என்ன தாங்க செய்யணும் இது குறித்த தெளிவான விளக்கங்களை நமக்காகவே எடுத்திருப்பதற்காக நம் அரங்கிற்கு வருகை தந்திருக்காரு ஸ்ரீ பிரணவ வாஸ்துவின் தந்தை மற்றும் சிவஸ்கந்தா ஜோதிட குருகுலத்தின் நிறுவனர் டாக்டர் சிவகோ சத்தியசீலன் அவர்கள் வாங்க வாங்கநேர்களே சரசதிப்போம் வணக்கம் சார் ஓம் ஸ்ரீ குருப்போ நம ஸ்ரீ மாத்ரே நம ஓம் அகத்தி சாயை இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம் சார் இன்பம் அப்படிங்கிறது இரண்டு விதமாக நம்ம பிரிக்கலாம் சார் ஒன்று வந்து இல்லறத்தில் இருக்கக்கூடிய இன்பம் சந்தோஷமான ஒரு வாழ்க்கை இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இறைவனோட இரண்டர கலப்பது முக்தி அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா வீட்டில் கிடைக்கக்கூடிய அந்த இன்பம் பற்றி நீங்கள் போன எபிசோடில் எங்களுக்காக நிறையவே சொல்லிட்டீங்க சார் அதற்கான எளிய முறைகளும் நீங்கள் எங்களுக்காக சொன்னீங்க இப்போ இறைவனோட ஒன்றட கலக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க முக்தி வேண்டும் என்று எதிர்பார்ப்பவர்கள் என்ன பண்ணலாம் சார் நம்ம ஒவ்வொரு முறையும் மனிதனுடைய ஆயுள் படிதான் அவனுடைய வாழ்வாதாரம் இங்கு பிரிக்கப்படுகிறது என்பதை அடிக்கடி சொல்லி வரும் மனிதனுடைய ஆயுள் அப்படின்னாலே நூற்றி இருபது வருடம் இந்த நூற்றி இருபது வருடத்தில் அறுபது அறுபது வருடங்களாக பிரித்து கொள்ளணுன்றதை அடிக்கடி சொல்லியிருக்கிறேன் அதில் குறிப்பாக முதல் அறுபது வருடத்தை தன்னை சிற்றின்ப வாழ்க்கையிலும் அடுத்த அறுபது வருடத்தை தன்னை பேரின்ப வாழ்க்கையிலும் இணைத்து கொள்வதுதான் தான் சால சிறந்தது பொதுவாக யாத்திரை அப்படின்ற ஒரு விஷயம் எல்லாருக்குமே தெரிந்த ஒரு அமைப்பு ஒரு காலகட்டத்தில் நம்மளுடைய முன்னோர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு குறிப்பிட்ட அறுபது வயதாகி தன்னுடைய வாரிசுகளுக்கு திருமணத்தை பார்த்து பேரக்குழந்தைகளை அனைத்தையுமே பார்த்துட்டு அவர்கள் ஒரு மிக முக்கியமான நடவடிக்கை எடுப்பார்கள் அதன் பெயர் தான் வந்து யாத்திரை ஏன்னா நம்ம வந்து இல்லறத்தில் எல்லாத்தையுமே கடந்தாச்சு பார்த்தாச்சு வம்சத்தை வந்து ஆசிர்வதிக்கக்கூடிய நிலை வந்தாச்சு இந்த உடலும் மனதும் இல்லறத்தை வாழ்ந்து சலித்து விட்டது ஆகையினால் இதற்கு பிறகு இந்த உடம்பையும் மனதையும் இறைவனிடத்தில் நாம் கலக்க வைத்தால் அது நமக்கு முக்தியை தரும் என்று கட்டாயமா நம்ம முன்னோர்கள் சொல்லியிருந்தாங்க இன்னைக்கு இதில் என்ன ஆயிடுச்சுன்னா இடையில வந்து குழப்பங்கள் வந்துருச்சு பக்தி எந்த நேரத்தில் உயரணும் பக்தி எந்த நேரத்தில் குறையணும் எந்த வீட்டில் எந்த பக்தி காட்டணும் ஆலயத்தில் எந்த பக்தி காட்டணுன்றதுல ஒரு பெரிய குழப்பம் அதுதான் நம்ம ரெகுலராக சொல்லியிருக்கோம் அதுல குறிப்பாக வந்து அறுபது வயதுக்குள்ள எதை பார்க்கணும் அப்படின்னா முதல் அறுபது வயதில் இல்லற பக்தியும் அடுத்த அறுபது வயதில் இறை பக்தியும் இருப்பதுதான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை முழுமையாக சமப்படுத்தும் ஏன்னா ஒரு மனிதனுடைய உடம்பு அதாவது உடம்பு உயிர் ரெண்டு வகையாக பிரிக்கலாம் ஓகேங்களா இப்போ ஆசை இருக்கும் பொழுது ஒரு மனிதனுடைய உடல் வளர்கிறது ஆசை அறுக்குன்ற பொழுது ஒரு மனிதனுடைய உயிர் வளர்கிறது அப்போ ஆசை வந்து பூமியில் திரும்ப பிறக்க வைக்கும் உயிர் வந்து பூமியில் பிறக்காது ஆகாயத்திற்கு போகும் அதாவது உயிர் வந்து ஆகாயத்தை நோக்கி போறது உடல் வந்து பூமியை நோக்கி போறது அதனாலதான் இறந்த பிறகு நம்ம மேலோகம் போறோம்னு சொல்றோம் உடலை என்ன பண்றோம் பூமியில புதைக்கிறோம் அப்ப உடல் யாருக்கானது பூமிக்கானது உயிர் யாருக்கானது இறைவனுக்கானது அப்போ ஆகாயத்தை தான் நம்ம இறைவன் சொல்றோம் இல்லையா அவனை விட பெரிய சக்தி எதுவும் இல்லை அங்கதான் எல்லா சொர்க்கம் நரகம் எல்லாமே அங்கதான் இருக்கிறது அப்ப இதுல நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும் அறுபது வயது வரை முதல் அறுபது வயதில் உடலையும் அடுத்த அறுபது வயதில் உயிரையும் வளர்ப்பதுதான் மனிதனுக்குன்னு கொடுக்கப்பட்டிருக்கிற மிகப்பெரிய சூக்ஷம ரகசியம் அப்ப என்னன்னா அந்த உடம்பு ஆசை இல்லாத போது உடலால் ஏற்படக்கூடிய அத்தனை ஆசைகளும் ஒடுங்கி இருக்கும் பொழுது வரக்கூடிய இறைபக்தி இருக்கு இல்லையா அது தேனினும் இனிமையானது ஏன்னா நம்மளுடைய தலைமுறைகள் அனைத்தையுமே நம்ம இன்பமாக பார்த்துவிட்டு விட்டு இது போதும் இறைவா இதற்கப்புறம் உன் திருப்பாதமே எனக்கு வேண்டும்னு அப்ப வரக்கூடிய பக்தி இருக்கு இல்லையா அது ரொம்ப மாசற்றதா இருக்கும் ஏன்னா நிறைவுன்ற ஒரு மனிதனுக்கு வந்து நிறைவு என்பது பணத்தாலோ காசாலோ எப்போதுமே வராது இல்லையா சாப்பாடு மட்டும்தான் நிறைவை கொடுக்கும் அந்த நிறைவை ஒரு மனிதனுக்கு இல்லறம் நல்லா வாழ்ந்துடுச்சுன்னா வழங்கிடும் அதற்கு பிறகு இறை அறம் வணங்கும் இந்த இறை அறத்தை அவன் அதிகமா பெறணும்னா நிறைய பாத யாத்திரைகள் செய்யணும் ஏன்னா பாதத்தை குறிப்பவர் அதே போல் வந்து யாத்திரைகளை குறிப்பவர் வந்து சனி பகவான்னு சொல்லப்படுது ஒரு காலகட்டத்தில் காசி யாத்திரை போவாங்க கைலாய யாத்திரை போவாங்க அப்படிலாம் கேள்விப்பட்டிருக்கீங்க இல்லையா வைகுண்ட யாத்திரை போவாங்க இதுக்கெல்லாம் அர்த்தம் என்னன்னா இறைவனுடைய ஆலயங்களுக்கு நம் பாத யாத்திரைகள் மூலம் நாம் தரிசனம் செய்கின்ற பொழுது நிச்சயமாக நமக்கு முக்தி கிடைக்கும் அதிலும் குறிப்பாக ஒரு வயது நெருங்கியதற்கு பிறகு இந்த உடலும் மனதும் சலித்ததற்கு பிறகு நாம வந்து இறைவனுடைய பிரகாரம் இருக்கு ஆலய ஆலய பிரகாரம் பிரதோஷ மூர்த்தி பிரகாரம் வளக்கூடிய வளம் வரக்கூடிய அமைப்புல ஆலயத்துல இருக்கிறது இல்லையா இதோடு இந்த பிரகாரத்தை சேர்த்து நாம வந்து பொறுமையா வலம் வருகின்ற பொழுது அந்த இறை வந்து அவர்களுக்கு முக்தியை அளிக்கும் யாரெல்லாம் வயது முதிர்ந்த பிறகு ஆலயங்கள் பாத யாத்திரைகள் புண்ணிய யாத்திரைகள் புண்ணிய தீர்த்தங்களில் நீராடுதல் இதெல்லாம் செய்கிறார்களோ அவர்களுடைய உயிரை அது மேலும் மேலும் சுத்தப்படுத்தி உடலிலிருந்து தூய்மையாக பிரித்து இறைவனுடைய திருப்பாதத்திற்குள்ள கொண்டு போய் சேர்க்கும் இப்போ விஷ்ணுவினுடைய பாதத்தில் தான் கங்கை நீர் தோன்றுகிறது கடல் உருவாகிறது அப்படின்ற ஒரு அமைப்பு இருக்கிறது அப்போ ஒரு மனிதனுக்கு அறுபது வயது வரையும் அந்த இல்லறத்தில் பொழுது கண்டிப்பாக எல்லா ஆசைகளாலும் பொய் புரட்டு மனிதனுக்கு இருக்கும் ஆனால் அதை குறைப்பது எது அப்படின்னா கங்கை நீர் அப்ப என்னன்னா இந்த கங்கை நீர் கடல் ஸ்தானம் அதாவது சமுத்திர ஸ்தானம் அப்படின்னு எல்லாம் சொல்றோம் சேது பீடம் என்று சொல்லக்கூடிய ராமேஸ்வரம் என்பது ஒரு மனிதனுக்கு முக்தியை அளிப்பது பாவத்தை விளக்குவது இது போன்ற இப்ப ராமேஸ்வரத்தை சுத்தி பார்க்கணும்னா ஒரு நாள் பத்தாது அங்கே அவ்வளோ விஷயங்கள் இருக்கிறது அதே போல் வந்து கைலாய யாத்திரை மானசரோவர் யாத்திரை போகணும்னா ஒரு நாள் பத்தாது அங்கே அவ்வளோ விஷயங்கள் இருக்கிறது அதே போல் வந்து வைணவ திருத்தலங்களை சுற்றி பார்க்கணும் நவ திருப்பதி திருநெல்வேலி பக்கம் போனோன்னா ஒரு நாள் பத்தாது சுற்றி பார்த்துக்கிட்டே இருக்கணும் இதை எல்லாமே வந்து தன்னுடைய உடலை வருத்தி பாதத்தின் மூலம் இறைவனை தரிசித்தால் நமக்கு முக்தி நிறைவாக இருக்கிறதுமா அப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய பெற்றோர்கள் தன்னுடைய பெற்று பிள்ளைகள் வந்து தன்னுடைய பெற்றோர்களுக்கு முக்தியை அளிக்கணும்னா அவர்களுக்கு நிறைய புண்ணிய நதிகளுடைய நீரை கொண்டு வந்து நீராட்டணும் அப்போ அந்த ஆன்மா வந்து அந்த உடம்புல இருக்கக்கூடிய உயிர் வந்து புண்ணியப்படுது அந்த உடம்பு வந்து பாவம் செய்தது அழியுது அதற்கு பின்பு அவர்கள் நல்ல முக்தியை பெறுவார்கள் முக்தி யாருக்கு கிடைக்கும்னா பிள்ளைகளுடைய ஆசைகள் நிறைவாக பெற பெற்ற பெற்றோர்களுக்கு தான் இப்போ அபிராமி அந்தாதி தெரியும் அபிராமி பட்டரை உங்களுக்கு தெரியும் அவருடைய அபிராமி அந்தாதில நிறைய முறை நம்ம படிச்ச பதிகம் எதுவா இருக்கும்னா தனம் தரும் கல்வி தரும்னு தான் இருக்கும் ஏன்னா பூமியில ஒரு மனிதன் வாழணும்னா தனம் இல்லாமல் வாழ முடியாது என்பதை இந்த இடத்துல பட்டர் சொல்றாரு அப்போ பூமியினுடைய வாழ்வே கல்வி கற்பதன் நோக்கமே நிறைந்த தனத்தை பெறுவதற்காகத்தான் அப்போ தனம் இருந்தால் மட்டும்தான் வாரிசுகள் பூமியில மதிப்பாங்க தனம் இருந்தால் மட்டும்தான் உறவுகள் வசீகரமாகும் அப்போ இந்த தனத்துக்காக மட்டும்தான் ஒரு மனிதன் இல்லறத்திலே வருகிறார் இந்த தனத்தை பற்றி கவலை இல்லாத மனிதர்களை பற்றி நம்ம இளமையிலே இல்லறத்தை பற்றி பேசுவதற்கான வாய்ப்புகள் இல்லாதவர்கள் கண்டிப்பா முக்தி அவர்களை தான் நம்ம தீர்க்க சன்னியாசின்னு சொல்றோம் அதற்கு உதாரணம் ஆதிசங்கரர் இவர்கள் எல்லாம் வந்து இளமையில உண்மையிலேயே துறவரம் இருந்ததினால் அது மிகப்பெரிய விஷயம் விவேகானந்தர் இப்படி நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம் அப்ப என்னன்னா நல்ல முக்தி யாருக்கு கிடைக்கும் அப்படின்னா தலைமுறைகளை நல்லபடியாக உருவாக்கி வாரிசுகள் மூலம் சஷ்டி பூர்த்தி என்று சொல்லக்கூடிய அறுபதாவது திருமணம் சதாபிஷேகம் என்று சொல்லக்கூடிய எண்பதாவது திருமணம் இதையெல்லாம் புனித நீரை கொண்டு தன் தலைமுறையே நீராட்ட அந்த பாக்கியத்தை செய்யக்கூடிய அளவிற்கு ஒரு மனிதர் இருக்கிறார் என்றால் ஒரு பெற்றோர்கள் தன் தலைமுறையை கரெக்டாக இல்லறத்தில் இருந்து உருவாக்குகிறார்கள் என்றால் அவர்களுக்கு முக்தி அருமை சார் தனம் தரும் தனம் இருந்தால் மட்டுமே கல்வி ஒரு நாளும் தளர்வரியா மனமும் தரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க சார் இப்ப நீங்க சொன்ன மாதிரி அறுபது அறுபது வயசா பிரிச்சு நூத்தி இருபது வருஷம் நாங்க வாழ்ந்தோம்னா ஓகே சார் ஆனா இப்ப அறுபதை எட்டி பிடிப்பதே ரொம்பவே திணறுது இல்லைங்களா அப்போ நாங்க என்ன பண்றது எப்படி வாழ்றதுன்னே தெரியலையே அதாவதுமா நீங்க சொல்றது எனக்கு புரியுது இன்னைக்கு எந்த குடும்பத்திலும் பெரியவர்கள் இல்லை எந்த குடும்பத்திலும் பெரியவர்கள் வழிகாட்டுதல் படி பேர குழந்தைகளோ வாரிசுகளோ இல்லை அதெல்லாம் இல்லாமல் இருக்கிறதுனால தான் நீங்கள் சொல்லக்கூடிய நோய்கள் வருகிறது அந்த நோயினால் தான் நம் ஆயுள் குறைகிறது இப்போ நான் என்ன சொன்னேன்னா யார் ஒருவர் தாய் தந்தையரை மதித்து தாய் தந்தையரால் தானே நாம் வளர்கிறோம் அப்போ நாம எதுவுமே தெரியாத இருந்தபோது நம்மை வளர்த்தவர்கள் தாய் தந்தையர்கள் இல்லையா அப்போ அவங்களுக்கான பணிவிடைகளை நம்ம சரியா செய்யணும் அப்படி செய்கின்ற பொழுது அந்த தாய் தந்தையர்களுக்கு அவர்கள் ஓய்வாக இருக்கும் பொழுது நாம் புனித நீரால் அவர்களை நீராட்டுகின்ற பொழுது நமக்கும் அதே நிலைமை நம் வாரிசுகளால் கிடைக்கும் நாம் இன்னைக்கு நம்ம தாய் தந்தையருக்கு என்ன செய்திருக்கிறோமோ அதை நம் வாரிசுகள் நமக்கு நாளைக்கு செய்யும் அதனால் அது நன்மையோ தீமையோ அது யார் கையில் இருக்கிறது அவரவருடைய கையில் இருக்கிறது ஆகையினால் இந்த இடத்தில் முக்தி இல்லறத்திலிருந்து எப்படி வருகிறது என்றால் ஒரு வயதான காலகட்டத்தில் பாதயாத்திரை யாத்திரை செய்வதன் மூலம் முக்தி உண்டு அதே போல சைவத்தை பின்பற்றுவராக இருந்தால் ஆலயங்கள் வைணவத்தை பின்றுப பின்பற்றுபவராக இருந்தால் வைணவத்திற்குரிய ஆலயங்கள் சாப்தத்தை பின்பற்றுபவராக இருந்தால் அம்பிகைக்குரிய ஆலயங்கள் ஆனால் என்னை பொறுத்தளவில் இந்த இந்திய திருநாட்டில் இருக்கக்கூடிய முக்கியமான நதிகளில் நீராடுகின்ற பொழுதும் கண்டிப்பாக காசி கங்கை எல்லாம் பார்த்தே தீரணும் இந்த இடத்திற்கு போகும் பொழுதே முக்தி அந்த பாத யாத்திரையை சொல்கிறது தான் வந்து பார்த்திங்கன்னா திருவண்ணாமலை திருவண்ணாமலையில் கிரிவலம்னு ஒன்று நடக்கிறோம் இல்லையா இந்த கிரிவலம் நடக்கிறதுன்றதே வந்து நமக்கு முக்தி கொடுக்கறதுக்கு தான் கிரிவலம் நடக்கிறதே முக்தின்னா ஆனால் அதுக்கு முன்னாடியே அதுக்கு ஒரு வார்த்தை சொல்லியிருக்காங்க திருவண்ணாமலையை நினைத்தாலே முக்தி அப்போ பாருங்க நினைப்ப நினைத்தாலே முக்தி கொடுக்குற திருத்தலம் நடக்கும் பொழுது எவ்வளோ பெரிய முக்தியை கொடுக்கும் அப்போ என்னன்னா இந்த மாதிரி இடங்கள் எல்லாம் நம் உடலால் செய்த பாவங்களை தீர்க்கக்கூடிய சிறப்பான இடங்கள் ஆகையினால் அந்த அறுபது வயதிற்கு மேல் வரக்கூடிய பக்தி இருக்கிறது இல்லையா அந்த தூய்மையான பக்தியில் நம் தலைமுறைகளை ஆசீர்வதித்து அந்த மரணத்தை விருப்பத்தோடு ஏற்பதுதான் முக்தி மரணத்தை எப்படி ஏற்கனும் விருப்பத்தோடு ஏற்கனும் விருப்பமற்று மரணத்தை ஏற்றால் அது பிறப்பு அவர்கள் மீண்டும் பூமியில பிறப்பாங்க எல்லாமே பார்த்துட்ட எனக்கு இறைவன் திருவடிதான் சேரணும்னா அப்ப அந்த மனசுல ஆசை அழியணும் ஆசை அழிந்தா உடம்பு அழிஞ்சிரும் உடம்பு அழியும் பொழுது அந்த உயிர் எந்த தடையும் இல்லாமல் ஆகயத்தை நோக்கி போகும் அப்ப என்னன்னா அந்த வயதான காலகட்டத்துல பெரியவர்களுடைய சொற்பொழிவுகள் ராமாயண இதிகாச புராணங்களை கேட்டல் கந்தகுரு கவசம் கேட்டல் அவரவருடைய மத கொள்கைகளை கரெக்டா பின்பற்றி அதற்குரிய இறைவனுடைய புகழையெல்லாம் கேட்கின்ற பொழுது அந்த உயிர் வேதனைப்படாமல் இறுதி காலத்தில் இறைவனுடைய திருவடியில் சேரும் அந்த திருவடியில் சேரக்கூடிய ஓய்வையும் அமைதியையும் தரக்கூடிய பொறுப்பு யாருக்கு இருக்குன்னா ஒரு குழந்தைகளுக்கு இருக்கிறது அப்ப என்னன்னா நம்ம குழந்தைகளையும் நம்ம சரியா வழி நடத்தணும் அந்த குழந்தைகள் இறுதி காலத்தில் நமக்கு சரியாக வழி நடக்கணுன்ற அமைப்பிலையும் கொண்டு வரணும் இதனால் நாமும் முக்தி அடையணும் நம் குழந்தைகளையும் முக்தி அடைய வைக்கக்கூடிய பேர குழந்தைகளையும் கொடுக்கணும் இவ்வளவு விஷயத்தையும் ஒரு இடை வழிபாடும் இறைவனுக்கு செய்யக்கூடிய பாத யாத்திரைகளையும் ஒரு மனிதனுக்கு கொடுத்தே தீரும் முக்தி தரக்கூடிய சிறப்பான திருத்தலங்களில் திருவண்ணாமலை என்பது மிக சிறப்பானது திருவாரூர் என்பது அதைவிட சிறப்பானது சிதம்பரம் என்பது அதைவிட சிறப்பானது அதனால வந்து பாத்தீங்கன்னா திருவண்ணாமலை திருவாரூர் சிதம்பரம் இந்த மூன்று திருத்தலத்தையும் நாம் மனதார அந்த இறைவனை வந்து அந்த பிரகாரத்தை வளம் வந்து வளம் வந்து அந்த உடலை அந்த உடலை அழித்து என் உயிரை எடுத்துக்கொள் அப்படின்னு கேட்டா அந்த உடம்பிலிருந்து இறைவன் அழகான ஒரு முக்தியை தந்து நிலை தருவான் என்பதில் எவ்வித மாற்று கருத்தும் இல்லைம்மா அற்புதம் சார் எப்பொருள் யார் யார் வாய் கேட்படும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு அப்படின்னு சொல்லுவாங்க மெய்யும் பொருளும் உணரும் வண்ணம் அவ்வளவு அழகா எங்களுக்காகவே விளக்கி சொன்னீங்க சார் அதுதான் உங்களுடைய மிகப்பெரிய தனித்துவம் அப்படின்னே சொல்லியாகணும் மிக்க நன்றி நன்றிகள் வெற்றிவேல் முருகா என்னங்க எவ்வளவு தெளிவான விளக்கங்கள் முக்தினா இதுதான்ப்பா முக்தி அடையணுமா இதுதான்ப்பா பண்ணனும் அப்படின்னு எவ்வளவு சூப்பரான விளக்கங்கள் நம்ம சார் நமக்காகவே கொடுத்தாரு இல்லையா இதே மாதிரி அடுத்த நிகழ்ச்சியில வேற ஒரு பயனுள்ள தகவலோட நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து உங்களை சந்திக்கிறோம் அதுவரை நன்றி வணக்கம்